வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும், ஜனாதிபதி. 285 கைதிகள் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை. அரசியலமைப்பு விரைவில் ரத்து செய்யப்பட வேண்டும். வீதியில் கிடந்த AK-47.
Vavuniya மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். நாட்டில் சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார ரீதியான சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுப்பதற்கான போராட்டத்தில் நாட்டின் அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டியது அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று காலை இடம்பெற்ற நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தும் சகல தொழில்துறையினரும் இதில் பங்குதாரர்களாக உள்ளனர். நாட்டில் பொருளாதார ரீதியில் சுதந்திரமானதாக மாற்றுவதற்கு இந்த நாட்டின் சகல பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் ஒழுங்கமைப்பில் நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் 77வது சுதந்திர தின நிகழ்வு இடம்பெற்றது. அந்த வகையில் இலங்கையின் 77வது சுதந்திர தின நிகழ்வு இன்று யாழ் மாவட்ட செயலகத்தின் முன்றலில் தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் எனும் கருப்பொருளில் சிறப்பாக இடம்பெற்றது. யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக அணிவகுப்பு மரியாதை முன்னே செல்ல மாவட்ட செயலாளர், பதவி நிலை அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், இராணுவம், போலீஸ், கடற்படை மற்றும் விமானப்படை அதிகாரிகள், பொதுமக்கள் மாவட்ட செயலகம் ஒன்றுக்கு அழைத்து வரப்பட்டனர்.
பின்னர் காலை 8:10 மணி அளவில் தேசிய கொடியினை யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்பட்டது. பின்னர் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் ஜனாதிபதியினால் ஆற்றிய சுதந்திர தின செய்தி காணொலி மூலமாக ஒளிபரப்பப்பட்டது. பின்னர் சர்வமத ஆசையினை தொடர்ந்து ஜனாதிபதியின் சுதந்திர தின வாழ்த்து செய்தியினையும் யாழ் மாவட்ட முன்னேற்ற வாழ்த்து செய்தியினையும் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எம் பிரதீபன் வாசித்தார். இதில் யாழ் மேலதிக அரசாங்க அதிபர் சே ஸ்ரீமோகனன், யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க, யாழ்ப்பாணம் மாவட்ட முப்படைகளின் கட்டளை தளபதிகள், பதவி நிலை அதிகாரிகள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், சாரண மாணவர்கள், ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு நல்லிணக்கத்தினை வலியுறுத்தி வவுனியாவில் மூவின மக்களும் இணைந்து வாகன பேரணி ஒன்று இன்று செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த பேரணியானது வன்னி மக்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றிருந்தது. இப்பேரணியானது வவுனியா புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக மாவட்ட செயலாளர் PA Sarath Sandakara மற்றும் வவுனியா தெற்கு பிரதேச செயலாளர் காஞ்சனா ஆகியோர் கலந்து கொண்டதுடன் மாவட்ட செயலாளரால் குறித்த பேரணியானது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மேலும் இப்பேரணியானது பஜார் வீதியினூடாக வவுனியா தெற்கு வலயக்கல்வி அலுவலகத்திற்கு முன்பாக முடிவடைந்திருந்தது. இதேவேளை குறித்த பேரணியில் கலந்து கொண்ட வாகனங்கள் அனைத்திலும் தேசிய கொடி கட்டப்பட்டு மூவின மக்களின் கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் நடனங்கள் இடம்பெற்றதுடன் நாடோடிகளும் விசேட தேவைக்குட்பட்டவர்களும் கலந்து கொண்டமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் எனும் தொனிப்பொருளில் இலங்கையின் 77வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது. அதற்கு அமைவாக சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று காலை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரினால் தேசிய கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமாதான புறா பறக்கவிடப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலக அதிகாரிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட மக்கள் சமூக அமைப்பின் ஏற்பாட்டில் சுதந்திர தின நிகழ்வு ஒன்று இன்று கிளிநொச்சி பசுமை பூங்காவில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு இன்று காலை 10:30 மணி அளவில் ஆரம்பமானது. நிகழ்வில் 400க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். அனைத்து இன மதங்களையும் ஒன்றிணைக்கும் வகையில் தேசிய கொடியினை சர்வ மத தலைவர்கள் இணைந்து ஏற்றி வைத்ததை தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. தொடர்ந்து சுதந்திர தின நிகழ்வுகள் சர்வ மத பிரார்த்தனையுடன் இடம்பெற்றது. பொதுமக்களுக்கான துரித சேவையை வழங்குவதற்கு அனைத்து உத்தியோகத்தர்களும் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் கே பிரபாகரமூர்த்தி தெரிவித்துள்ளார். அவர் இன்று இலங்கையின் சுதந்திர தின நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தில் தேசிய கொடியேற்றி உறுதியெடுத்துக் கொள்ளும் நிகழ்வில் தேசிய கொடியை ஏற்றிய பின் உரை நிகழ்த்தும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இலங்கையினுடைய 77வது சுதந்திர நிகழ்விலே நாங்கள் பங்கு கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய தினம் தேசிய மட்டத்திலேயும் மாவட்ட மட்டங்களிலேயும் பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் கிராம சேவையாளர் பிரிவுகளிலும் இலங்கையினுடைய சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதே நேரத்திலே பொதுமக்களுக்கு நாங்கள் சேவைகளை மிக விரைவாகவும் வினைத்திறனாகவும் வழங்க வேண்டிய ஒரு விடயமும் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே காணப்படுகின்றது. தனியே நாங்கள் அந்த வேஸ்ட் என்று சொல்லி பார்த்து அதனை அப்புறப்படுத்துகின்ற நடவடிக்கை மட்டும் இதற்குள்ளே அடங்கவில்லை. பல்வேறு வகையான விடயங்கள் அந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே அடக்கியிருக்கின்றார்கள்.
கொழும்பு புளுமெண்டல் பகுதியில் கொள்கலன் தாங்கி ஊர்திகளை நிறுத்துவதற்காக நிர்மாணிக்கப்பட்டு வரும் தற்காலிக தரிப்பிடத்தின் பணிகள் ஓரளவு நிறைவடைந்துள்ள நிலையில் அதன் ஒரு பகுதி இலங்கை சுங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த தரிப்பிடம் இலங்கை சுங்கத்தால் நிர்வகிக்கப்படுவதாக துறைமுக அதிகார சபையின் தலைவர் அட்மிரல் சிறிமேவன் சரத்சந்திர ரணசிங்க தெரிவித்துள்ளார். சுங்க அனுமதி செயல்முறையில் ஏற்பட்ட தாமதங்கள் காரணமாக அண்மை காலமாக சுங்கத்தில் கடுமையான கொள்கலன் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கொள்கலன் அனுமதி செயல்பாட்டில் ஏற்படும் தாமதங்களை நிவர்த்தி செய்வதற்காக இலங்கை சுங்கம் கடந்த 30ஆம் தேதி முதல் 4 நாட்கள் விசேட திட்டம் ஒன்றை செயல்படுத்தியது. இந்த பின்னணியிலேயே புளுமெண்டல் பகுதியில் தற்காலிக தரிப்பிடம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொண்டு வரும் பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் சட்ட சீர்திருத்தங்களுக்கு கொழும்பு பேராயர் கர்தினால் ரஞ்சித் இன்று அழைப்பு விடுத்துள்ளார். 77வது சுதந்திர தினத்தை குறிக்கும் சிறப்பு வழிபாட்டின் போது பேசிய கர்தினால் ரஞ்சித், புதிய அரசியலமைப்பு, நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மூலம் ரத்து செய்தல் மற்றும் அதிகார சலுகைகளை அனுபவிப்பதை விட மக்களுக்கு சேவை செய்ய அரச தலைவரை வழிநடத்தும் புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். தற்போதைய அரசியலமைப்பு விரைவில் ரத்து செய்யப்பட வேண்டும். மேலும் அதிகாரம் மற்றும் சலுகைகளை அனுபவிக்காமல் தேசத்திற்கு சேவை செய்ய தேச தலைவரை சட்டப்பூர்வமாக கடமைப்படுத்தும் ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று யாழ்ப்பாணத்தில் கருப்பு கொடி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 9:30 மணியளவில் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் இயக்கத்தின் ஏற்பாட்டால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் சிவகுரு ஆதீனத்தில் ஆதீனக்குரு முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக பிரதான கொடிக்கம்பத்தில் பரந்த தேசிய கொடி மாணவர்களால் இறக்கப்பட்டு கருப்பு கொடியேற்றப்பட்டுள்ளது. அதேவேளை பல்கலைக்கழக சூழலில் கருப்பு கொடிகளும் பறக்கவிடப்பட்டிருக்கிறது.
கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இன்றைய தினம் 77வது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டம் கிளிநொச்சி பழைய கச்சேரி வரை சென்றடைந்தது. இவ்வாறு போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், சிவாஜிலிங்கம் ஆகியோரும் வர்த்தகர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நாட்டின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கைதிகள் சிலருக்கு விசேட பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை அளிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 34வது சரத்துக்கமைய ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் பிரகாரம் இந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி நாடளாவிய ரீதியில் உள்ள சிறைகளில் சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்று வரும் 285 கைதிகள் இன்று விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்படுபவர்களில் 279 ஆண் கைதிகளும் 6 பெண் கைதிகளும் அடங்குவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் சிறை கைதிகளை திறந்த வெளியில் சந்திப்பதற்கு விசேட சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய தினத்தில் கைதிகளின் உறவினர்களால் கொண்டு வரப்படும் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை கைதி ஒருவருக்கு போதுமான அளவு வழங்குவதற்கு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார வழிகாட்டுதலுக்கு அமைய நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் கைதிகளை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை சாரணர் சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் கோட்டை ஆண்டிய பிரதேசங்களில் இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்வில் இலங்கை சாரணர் சங்கத்தின் ஆணையாளர் ஜான்ஃபிரீட் பெர்னாண்டோ, 512வது படைப்பிரிவு கட்டளை தளபதி கேனல் LAR Gunaratne, யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கலிங்க ஜெயசிங்க, யாழ் மாநகர சபை ஆணையாளர் எஸ் கிருஷ்ணேந்திரன் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தொடர்வன உலகச் செய்திகள். சென்னையில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ராமாபுரத்தில் சாலையில் கிடந்த AK-47 துப்பாக்கிகளால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மியாட் என்னும் மருத்துவமனை சிக்னல் அருகே சாலையில் AK-47 துப்பாக்கி மற்றும் 30 தோட்டாக்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதனை சிவராஜ் என்பவர் மீட்டு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திலும் சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. போர்ப்ஸ் நிறுவனம் ஒவ்வொரு நாட்டினதும் பொருளாதார திறன், இராணுவ வலிமை, உள்நாட்டு நிலைமை, எதிர்கால திட்டமிடல், பிற நாடுகளுடனான கூட்டணி, அரசியல் ராஜதந்திர செல்வாக்கு ஆகியவற்றை ஒவ்வொரு வருடமும் ஆய்வு செய்து உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளின் பெயர் பட்டியலை வெளியிடுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மிகவும் சக்தி வாய்ந்த 10 நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்தை பெற்றுள்ளதோடு சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. அத்தோடு ஏனைய நாடுகள் அடுத்தடுத்த இடத்தை பிடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். இலங்கை அணியின் கிரிக்கெட் வீரர் திமுத் கருணாரத்ன டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் பின்னர் அவர் ஓய்வினை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி திமுத் கருணாரத்னவின் 100வது டெஸ்ட் போட்டியாகவும் அமைந்துள்ளது. இதுவரை 99 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 16 சதங்கள் மற்றும் 39 அரை சதங்கள் உள்ளடங்களாக 7172 ஓட்டங்களை குவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 6ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியின் சகலத்துறை வீரரான சிவம் துபே வரலாற்று சாதனையொன்றை நிகழ்த்தியுள்ளார். இதன்படி 30 சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்ற உலகின் முதலாவது கிரிக்கெட் வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். 2019ஆம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அறிமுகமான இவர் 35 போட்டிகளில் விளையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.